நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligai Vasiya Mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களுடைய மனைவியின் மனதில் உங்களை தவிர வேறு ஆண்கள் இருப்பதாக நீங்கள் நினைத்தால் அல்லது வேறு ஆண்கள் இருப்பது உங்களுக்கு தெரிய வந்தால் உங்களுடைய மனைவியின் மனதை காயப்படுத்தாமலும் அதற்காக சண்டையிட்டு பிரச்சனைகள் செய்து கொள்ளாமலும் உங்கள் மனைவியின் மனதில் இருக்கக்கூடிய அந்த ஆணை துரத்திவிட்டு உங்கள் மீது மட்டுமே பாசமும் அன்பும் காதலும் அதிகரிக்கச் செய்யக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மூலிகை மை தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது Mooligai Vasiya Mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். வேலை விஷயமாக வெளியில் செல்லக்கூடிய பெண்ணாக உங்கள் மனைவி இருந்தாலோ அல்லது நீங்கள் வேலைக்காக வெளியில் செல்லும்போது வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய வேறு ஆண்கள் அல்லது அந்த பெண்ணினுடைய உங்களுடைய உறவு ஆண்களுடன் பழக்கம் ஏற்பட்டு உங்கள் மனைவியின் மனதில் பிற ஆண்கள் நுழைந்திருப்பது உங்களுக்கு தெரிய வந்தால் இதை நீங்கள் கண்டிப்பாக செய்து உங்கள் மனைவியின் மனதில் நீங்கள் மட்டுமே இடம்பெறுமாறு செய்து கொள்ள முடியும். இதை செய்வதற்கு பௌர்ணமி தினத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று அழுகண்ணி மூலிகைக்கு முறைப்படி காப்பு கட்டி, இந்த மூலிகைக்கு காப்பு கட்டக்கூடிய நேரமானது அதிகாலை 4:30 6 மணிக்குள் கட்டப்பட வேண்டும். அவ்வாறு காப்பு கட்டி படையலிட்டு தூபதீபம் காட்டி கனிபலி கொடுத்து மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் சொல்லி எடுக்கப்பட்ட அழுகண்ணி மூலிகையை உங்கள் வீட்டிற்கு எடுத்து வந்து அதை நிழலில் மட்டுமே காய வைத்து அந்த மூலிகை நன்றாக காய்ந்த பிறகு உங்களுடைய மனைவி பயன்படுத்திய துணியிலிருந்து சிறு பகுதி, அவருடைய காலடி மண் இவற்றை சேர்த்து நன்றாக எரிக்க வேண்டும். எரித்த பிறகு அந்த சாம்பலை சுத்தமான காராம்பசுவின் நெய்யில் கலக்கி மை போல மாற்றி எடுத்து ஒரு சிறிய வெள்ளி டப்பாவில் அடைத்து வைத்துக்கொண்டு வைத்திருக்கக்கூடிய அந்த மையை உங்களால் முடியுமென்றால் உங்களுடைய வீட்டின் பூஜை அறையிலோ அல்லது முடியாத பட்சத்தில் உங்களுடைய வீட்டில் நீங்கள் படுக்கக்கூடிய அறையிலோ உங்களுடைய உள்ளங்கையில் வைத்து உங்கள் மனைவியின் பெயரை ஒரு நாளைக்கு காலை மற்றும் மாலை நேரத்தில் தொடர்ந்து 108 முறை சொல்லி 11 நாட்கள் இந்த மையை சக்தி பெறச் செய்ய வேண்டும். அவ்வாறு சக்தி பெற்ற பிறகு இந்த மையினை உங்களுடைய மனைவி தலை அல்லது உடம்பின் ஏதாவது ஒரு பகுதியில் லேசாக தடவிவிட்டால் போதும். அதன் பிறகு அந்த பெண்ணுக்கு பிற ஆண்களின் மீது ஏற்படக்கூடிய நாட்டம் என்பது இல்லாமல் போய்விடும்.
ஏற்கனவே வேறு ஆண்களுடன் பழகி கொண்டிருக்கக்கூடிய பெண்ணாக இருந்தாலும் இந்த மையை நீங்கள் அவர் மீது தடவிய பிறகு அவருக்கு அந்த ஆண்களின் மீதான ஈடுபாடு விட்டு போகும். உங்கள் மீதான பாசம் அதிகரிக்கும். உங்கள் மீதான அன்பும் காதலும் அதிகரிப்பதை நீங்களே பார்க்க முடியும். இந்த முறையில் செய்யக்கூடிய இந்த மை கண்டிப்பாக கணவன் மனைவிக்கு மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும். வேறு சிலருக்கு பயன்படுத்தக்கூடிய, வேறு பெண்களுக்கு பயன்படுத்தக்கூடிய மை தயாரிக்க மற்றும் ஒரு ரகசிய முறை இருக்கின்றது. அதை பற்றி இன்னும் ஒரு காணொளியில் நாம் பார்ப்போம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.